எல்லாம் தூங்குறீங்களா, முழிச்சிட்டு இருக்கிறீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
தூங்குறீங்கன்னா bayan நிப்பாட்டிடலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் தூங்குறதுக்கு வழி இல்லாமல் ப பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற பயணம் வந்து தூங்கக்கூடாது.
ஆ, நல்லா bayan பண்ணுங்க, யாரும் தூங்க மாட்டாங்க. ஆரம்பிங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால ஈமான எத்தி வைக்கிறாங்க. ஆரம்பத்துல ஈமான மறைமுகமா எத்தி வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப சில மக்களுக்கு தெரிய வரும் பொழுது, எதிர்ப்புகள் மக்கால அதிகமாகும் பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு ஊர்களுக்கு மக்களை அனுப்புனாங்க. ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள் மக்கள், சஹாபாக்கள் மேற்கொண்டாங்க. ஃபர்ஸ்ட் எங்க போனாங்க? அபிசீனியாவுக்கு போனாங்க. அபிசீனியாவுக்கு சஹாபாக்கள் மக்காவிலிருந்து போகும் பொழுது அங்க அபிசீனியா மன்னர் இஸ்லாத்தை ஏற்கல, ஆனா இஸ்லாத்தை ஆதரிச்சார். அபு சுஃபியான் என்கின்றவர் அபிசீனியாவுக்கு போய் அந்த மன்னர்கிட்ட பேசி, மக்கால சில பேர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க, அந்த மக்கள் இப்ப உங்க ஊருக்கு வந்துட்டாங்க சொல்லி, அது மட்டும் இல்லாம நீங்க ஆஹ், கடவுளா வச்சிருக்கிற ஜீசஸ கிறிஸ்த கிறிஸ்தவ மதத்தை அவங்க ஏற்க மாட்டுறாங்க, அவங்க புது மதத்தை ஒண்ணு கொண்டு வராங்க என்பதாக அந்த அபிசீனியா மன்னர்கிட்ட சொல்றாரு. அபிசீனியா மன்னர் உடனே என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த மக்காலிருந்து வந்த ஆஹ், முஸ்லீம் சஹாபாக்களை கூப்பிட்டு பேசுறாங்க. பேசும்போது அந்த கூட்டத்துக்கு தலைவரா வந்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அவங்க பேசின வார்த்தை இன்றும் வரலாற்றுல அப்படியே வச்சிருக்கிறாங்க. என்ன பேசினாங்கன்னு சொன்னா, நாங்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் நாங்கள் ஏழைகளிடம் பணத்தை நாங்கள் சுரண்டினோம், சொந்த சொந்தங்களை நாங்கள் பிரிந்து வாழ்ந்தோம், உறவுகளை நாங்கள் மதிக்கவே இல்லை, அண்டை வீட்டுக்காரரை நாங்கள் மதிக்கவே இல்லை, நாங்கள் சாராயம் அருந்தினோம், உபச்சாரம் செய்தோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானை கொண்டு வந்தார்கள். நாங்கள் சொந்தத்தை அரவணைத்து வாழ்ந்தோம், நாங்கள் அண்டை வீட்டுக்காரை மதித்தோம், உறவுகளை பேணி வாழ்ந்தோம், நாங்கள் விபச்சாரத்தை விட்டு விலகி வாழ்ந்தோம் என்பதாக அவர் பேசிய வார்த்தைகள் எல்லாம் அபிசீனியா மன்னர் ரொம்ப பிடிச்சு போச்சு. ரொம்ப பிடிச்சு போய் முஸ்லிம்களுக்கு ஆதரவு தெரிவித்து அங்க சில பேர் சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. இது முதல் ஊரு. இரண்டாவது கூட்டம் மதீனாவுக்கு போச்சு. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில மதீனாவுக்கு சில குழு போச்சு. மதீனாவுக்கு போய் அங்க போன மக்கள் இஸ்லாமிய இஸ்லாமிக்கு தாவத்து கொடுத்து நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அமோக வரவேற்போடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து நபி ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு போனாங்க. இது ரெண்டாவது ஊர். மூணாவது தாயிஃபுக்கு போனாங்க. தாயிஃபுக்கு ஏன் போனாங்க? அந்த ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கஷ்டமுடைய ஆண்டு. ஏன்னா நபிக்கு அப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசு.
நுபுவத்து நாற்பது வயசுல கிடைச்சிச்சு. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஓராவது வயசு கிட்ட நபி நபி இத்தனை நாளா பாதுகாத்து வளர்த்து வந்த அபி தாலிப் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. இரண்டாவது, நபியை தன் செல்வத்தை எல்லாம் கொடுத்து அரவணைத்து வாழ்ந்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆயிடுறாங்க. நீங்க ஜொஹரா நேத்து போயிருப்பீங்க, ஜபலே நூறு பாத்தீங்களா?
பார்த்தேன் இன்ஷா அல்லாஹ்.
மொத்தம் ஆயிரத்தி நூறு படிக்கட்டு. யோசிச்சு பாருங்க, மேல எத்தனை படிக்கட்டு? ஆயிரத்தி நூறு படிக்கட்டு. இப்ப ரோட்ல போறோம், படிக்கட்டுல ஏறுறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் நாற்பது நாள் அங்க அந்த மலையில இருந்தாங்க. ஒவ்வொரு நாளுமே ஆடை எடுத்துக்கொண்டு உணவை எடுத்துக்கொண்டு ஒரு பெண்மணி போறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பாசமான மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஹயாத்தா இருக்கும் காலமெல்லாம் நபி இரண்டாவது திருமணம் பண்ணவே கிடையாது. அப்ப இவ்வளவு பாசமான மனைவியும் இறந்துட்டாங்க. ஒரே வருஷத்துல நபியை இத்தனை ஆண்டுகளாக பாதுகாத்து வந்த சிறிய தந்தையான அபித்தாலிப் இறந்து போயிடுறாங்க. நபிக்காக தன் சொல் தன் செல்வத்தை எல்லாம் அர்ப்பணித்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. இப்ப நபி அதனால மக்கால வந்து இப்ப பாத்தீங்கன்னா நபியை சப்போர்ட் பண்ற ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்களா? இப்ப எதிர்ப்பு ஓவர் ஆகுது. இப்ப எதிர்ப்பு ஓவர் ஆகும் பொழுது நபி ஆதரவு தேடி தாயிஃபுக்கு வராங்க. Taif மொத்தம் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம வந்து பஸ்ல போனா ரெண்டு மணி நேரத்துல போயிடுறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் கூட ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும் தான் கூட வராங்க. ரெண்டு பேரு நடந்தே போறாங்க, தாயிஃபுக்கு போறாங்க. தாயிஃபுக்கு போய் தாயிஃப்ல இருக்க மிக முக்கியமான ஒரு நபர், ஒரு கோத்திரம் யாருன்னு சொன்னா சகீஃப் கோத்திரம் தான் ரொம்ப பிரபலமான கோத்திரம். அவங்க தான் பவர்ஃபுல்லானவங்க தாயிஃப்லயே. சகீஃப் கோத்திரத்துல மிக முக்கியமான மூணு பேர் இருக்கிறாங்க. முதல் நபர் அப்து யாலில், இரண்டாவது மசூத், மூன்றாவது ஹபீப் என்ற மூன்று பேர் இருக்கிறாங்க. நபி அவங்க அந்த மூணு பேர்ட்டையும் போறாங்க. மூணு பேர்ட்டையும் போய் நான் தான் நபி என்பதாகவும் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதாகவும் வெற்றி வைக்கிறாங்க. இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, என்னன்னா குஃபுரு வேற ஷிர்கு வேற. குஃபுர்னா என்னது? அல்லாஹ் இல்லைன்னு சொன்னா குஃபுரு. உதாரணமா எந்த கடவுளுமே அல்லாஹ் கடவுளே இல்ல என்று மறுப்பதுதான் குஃபுரு. ஷிர்குனா என்னது? ஷிர்குனா அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அல்லாஹ்வும் இறைவன் தான், இவரும் இறைவன் தான் என்று இப்படி இணை கற்பித்தல் தான் ஷிர்குன்னு சொல்லுவாங்க. மக்கால உள்ள அப்போ இருந்த அபு ஜஹலா எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஷிர்கு தான் வச்சாங்க, குஃபுரு வைக்கல. அவங்க என்ன பண்ண அல்லாஹ் இறைவன் ஏத்துக்கிட்டாங்க, ஆனா அல்லாஹ் மட்டும் தான் இறைவன் ஏத்துக்கல. ரெண்டு வித்தியாசம் இருக்கு, புரியுதா? அல்லாஹ் ஒருவன் தான் ஏத்துக்கல, அல்லாஹ் இறைவன் ஏத்துக்கிறாங்க, ஆனா அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் ஏத்துக்கவே இல்லை. அவங்க வந்து மொத்தம் முன்னூத்தி அறுபது கடவுள் கடவுள் வச்சிருந்தாங்க.
முன்னூத்தி அறுபது கடவுள், அல்லாஹ் ஒரு கடவுள். அதுல இந்த மாதிரிதான் ஆரம்பத்துல இருந்தாங்க. நபி அவங்க என்ன சொன்னாங்க, தாயிஃபுக்கு போயிட்டு அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்று இருக்க சொன்னாங்க. இப்ப இந்த மூணு பேரும் சொன்ன வார்த்தைகள் வரலாற்றுல இன்னும் பதிய வைத்திருக்கிறார்கள். முதல் நபர் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, நீ மட்டும் நபின்னு சொன்னா நான் சட்டையை கிழிச்சிடுவேன் அப்படின்னு. இரண்டாவது நபர் சொன்ன விஷயம், அல்லாஹ்வுக்கு எங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாதா? ரசூல்லா ஏழை, அத்தாமா இல்லா எத்தீமு, அத்தாமா இல்லாதவங்க, எங்கெல்லாம் கண்ணு தெரியாதா உனக்கு? நல்லா பணக்காரனா இருக்கிறோமே, அல்லாஹ் என்ன என்ன அல்லாஹ் பார்க்க மாட்டானா, ஒண்ணுதான் அல்லாஹ் பார்ப்பானோ என்பதை இரண்டாவது நபர் பேசுறாரு. மூன்றாவது நபர் இதுக்கும் மேல போய் சின்ன சின்ன பசங்கள்லாம் சேர்த்து பைத்தியக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கற்களால் நபி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தம் பூமியில படக்கூடாது. ஒருவேளை ரசூல் ரத்தம் பூமியில பட்டு விட்டால் அந்த பூமியில எந்த ஒரு புற்பூண்டும் முளைக்காது. ரசூலுல்லாவை எல்லோரும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. கற்களால் அடிக்கிறாங்க. ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு தடுக்கிறாங்க. தடுத்து தடுத்து பாக்குறாங்க, முடியல. அடி வாங்கிட்டே யோசிச்சு பாருங்க, உங்க தசவூர்ல உங்களுடைய கற்பனையில கொண்டு வாங்க அந்த விஷயத்தெல்லாம். அடி வாங்குறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடி வாங்கிட்டே வராங்க. அடி வாங்கிட்டே வரும்பொழுது ரத்தங்கள் ரத்தம் அப்படியே வடியுது. ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு சப்பலை கழட்ட சொல்றாங்க. சொல்லும் போது சொன்னாங்கன்னா, ஜெயிது சப்பலை கழட்டுமும் ஜாக்கிரதையா கழட்டு, ரத்தம் கீழே விழுவாம பாத்துக்கோ, ரத்தம் கீழே விழுந்து விட்டால் இந்த பூமியில ஒரு புற்பூண்டும் முளைக்காது சொன்னாங்க. ஜெயித் எல்லாம் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சப்பலை கழட்டும் பொழுது ரத்தம் சப்பல் ஒட்டிக்கிச்சா அப்படியே கால்ல, சப்பல் இழுக்கவே முடியல வெளியே, அவ்வளவு ரத்தங்கள் கீழே சின் அந்த காலு கீழே தேங்கி நிக்குது, சப்பல் ஒட்டி இருக்காங்க. புடிச்சு இழுத்தாங்க சப்பலை, அவ்வளவு ரத்தம் சிந்தப்பட்டிருக்கின்றது. அப்ப சப்பல் எடுத்துட்டு உட்கார்றாங்க. அவங்க உட்கார்ந்த இடம் அங்க இருக்கு, மஸ்ஜிதை கூன்னு சொல்லுவாங்க, அங்க இருக்கு. நம்ம பார்ப்போம் அதையும். உட்கார அங்கேயும் விடல, திருப்பி அங்கேயும் வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அங்கேருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா திருப்பி நடந்து வராங்க. நடந்து வந்துதான் ஒரு தோட்டத்துல வந்து உட்கார்றாங்க. அந்த தோட்டம் உத்துபா என்கின்ற ஒரு முஸ்லீம் கிடையாது, வேற ஒருத்தவர். உத்துபா என்பவர் வேற ஒரு ஒரு காஃபிர். அவங்க தோட்டத்துல அவரை ஆதரிச்சு அவரை கூப்பிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அமர்றாங்க. அங்க திருப்பி அமர்ந்து கிணத்து தண்ணி எடுத்து முகத்தை கழுவி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்க. அங்க அந்த தோட்டத்துல வேலை பார்ப்பவர் தான் அத்தாஸ் என்பவர். அத்தாஸ் என்பவர் யாருன்னு சொன்னா என்பவர் தோட்டத்துல வேலை பார்ப்பாரு, பாக்குறவர். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி வரவும் நபிக்கு சில திராட்சைகள் எல்லாம் பறித்து கிரேப்ஸ் எல்லாம் எடுத்து நபி கொண்டு வந்து தராங்க. நபிக்கு தரும் பொழுது நபி அவர்கள் அடி வாங்கி ரத்தம் சிந்த சிந்த வந்தும் கூட அல்லாவை மறக்கவில்லை நபி அவர்கள். நபி அல்லாஹ் மறக்காம பிஸ்மில்லா சொல்லி அந்த திராட்சையை சாப்பிடுறாங்க. சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா என்ற வார்த்தையை கேட்டு அத்தாஸ் கேட்டாப்புல, இந்த மாதிரி இது புது வார்த்தையா இருக்கே, இது இது புது வார்த்தையா இருக்கே, பொதுவா இங்க தாயிஃப்ல உள்ள மக்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டான் என்பதாக சொல்லும் பொழுது அப்ப நபி அவர்கள் உங்க பேர் கேட்டாங்களாம். அப்ப அந்த பணியாளர் சொன்னா, என் பேர் அத்தாஸ் சொன்னாங்க. அத்தாசா, அப்ப நீ வந்து நைனோவா என்ற ஊரை சார்ந்தவனா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஊரை சார்ந்தவனா கேக்குறாங்க. அந்த நபருக்கு ஆச்சரியமா போச்சு. ஏன்னா தாயிஃப்ல உள்ள யா அந்த மக்கால இருக்கிற அந்த அரபி தீபகற்பத்தில் உள்ள யாருக்குமே இந்த வரலாறு தெரியாது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு தெரியாது, நைனுவா வரலாறு தெரியாது. நபி சொல்வதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். சொல்வதை ஆச்சரியப்பட்டு நபி என்று ஏற்றுக்கொண்டு நபியுடைய கைகளை முத்தமிட்டார் அந்த அத்தாஸ் என்பவர். பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்ப நபி அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அப்பதான் வந்து மலையினுடைய மலக்கு வராங்க. மலக்கு வந்து, நபியே ஒரு ஆர்டர் போடுங்க, ரெண்டு மலைக்கு மத்திய தான் Taif இருக்கும், ரெண்டு மலையை ரசிக்கிறேன்னு சொன்னாங்க. சொல்லும் நபி அவர்கள் சொன்னாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட நான் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, நைன் சிக்ஸ்டி இயர்ஸ் இஸ்லாத்தை எத்தி வச்சாங்களாம். தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம் இஸ்லாத்தை எத்தி வச்சார்கள். இஸ்லாத்தை எத்தி வைத்தாங்க. தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம் உழைப்பு செஞ்சு எழுபத்தி ரெண்டு பேர் தான் முஸ்லீம் ஆனாங்களாம். யோசிச்சு பாருங்க. என்ன தூங்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, முழிச்சிட்டு இருக்கோம்.
தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம் இஸ்லாத்தை எத்தி வச்சு வெறும் எழுபத்தி ரெண்டு பேர் தான் இஸ்லாம் ஏத்துக்கொண்டாங்களா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல. ரொம்ப கோபமாயி தான் துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கூட்டத்தை அழிச்சு துவா கேட்டாங்க. அல்லாஹ் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி உள்ள அந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிச்சான். அப்ப நபி அவர்கள் துவா செய்யல, பதுவா செய்யல, தப்ப தாமால தான் போட்டுக்கிட்டாங்க. எனக்கு தான் ஈமான் எத்தி வைக்க தெரியல அப்படின்னு தப்ப நம்ம மேல அவங்க மேலேயே போட்டுக்கிட்டு, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் இவர்களுக்கு பிறகு வந்த நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்பதாக நபி சொன்னாங்க. சம்பவம் எல்லாம் ஒரு வருஷம் நடந்துச்சு, அத்தாஸ் தோட்டத்தில் நடந்துச்சு. நம்ம இன்ஷா பார்ப்போம், Taif போறோம் நம்ம இன்ஷா அதே பார்ப்போம். இப்ப Taif நம்ம ஏன் போறோம்? முதல்ல இந்தியாவுக்கு எப்படி இஸ்லாம் வந்துச்சு தெரியுமா? இருக்காச்சும்
சொல்லுங்க ராஜா.
சொன்னா தெரியும்.
Taif இங்க பாருங்க, ரைட் சைட்ல பாருங்க, காத்துல பாருங்க எப்படி வருதுன்ட்டு, சூறாவளி மாதிரி.
ம். காற்று புயல்ல சூறாவளி காற்று.
ரைட் சைடில் லெஃப்ட் சைடுன்னு சொல்லுங்க.
சரி, லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடுல, சாரி லெஃப்ட் சைட்ல பாருங்க, லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைட்ல பாருங்க.
லெஃப்ட்டு லெஃப்ட் சைடில்
ஏன்னா
இப்ப நபி கேட்ட ஒரு துவா, யா அல்லாஹ் தாயிஃப்ல உள்ள மக்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் அவர்களுக்கு பிறகு வந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்பாங்க சொன்னாங்க. இந்தியாவுக்கு இஸ்லாம் வந்து மிக முக்கியமான காரணம் முஹம்மது இப்னு காசிம் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மூலமா இஸ்லாத்துக்கு இஸ்லாம் இந்தியாவுக்கே வந்துச்சு. அவங்க எந்த ஊரை சார்ந்தவங்க? அவங்க Taif சார்ந்தவங்க. யோசிச்சு பாருங்களேன், நபி அப்பவே Taif அழித்திருந்தால் நம்ம முஸ்லீமா இருந்திருக்குமோ ஒரு நேரத்துக்கு? முடியாது, கேள்விக்குறிதான்.
இருக்கும்.
நபி அப்ப கேட்ட துவா, அப்ப Taif மக்களுக்காக நபி இந்த துவா செய்யாதனாலதான் அந்த முஹம்மது இப்னு காசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தாயிஃப்ல பிறக்குறாங்க, இந்தியாவுக்கு வராங்க, இஸ்லாம் எத்தி வைக்கிறாங்க. நம்மளாம் அப்பதான் முஸ்லீமா இருக்கிறோம். முஸ்லீமாவுக்கு காரணமே அவங்க தான்,
யார் யார்?
முஹம்மது இப்னு காசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி.
முகமது இப்னு காசிம் ரஹமத்துல்லா அலை.
அப்ப இந்த வரலாறு எல்லாம் தாயிஃபுடைய வரலாறு பாக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப நபி அவர்கள் எவ்வளவு துன்பங்கள் பட்டுதான் தாயிஃப்ல இருந்தாங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, நபிகிட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு ரொம்ப கடினமான நேரம் என்ன நேரம் கேட்டாங்க. இந்த துனியால வாழ்ந்தீங்கல்ல, கஷ்டமான நேரம் என்ன, என்ன நேரம் கேட்டாங்க. அப்படி சொன்னாங்க, ரெண்டு நேரம் கஷ்டமான நேரம் எனக்கு. ஒண்ணு உஹது போர்க்களம். மதீனாவுக்கு போனா இன்ஷா பாப்பீங்க உஹது போர்க்களம், அந்த இடத்த பாப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ உஹது போர்க்களத்துல நபியுடைய பல்ல ஷஹீதாயிருச்சு, ரெண்டு பல் ஷஹீதாயிருச்சு. நபிக்கு பலத்த அடியும் விழுந்துச்சு, காயமா ஆச்சு, சஹாபா கொல்லவும் பட்டாங்க. அதுதான் கஷ்டமான நேரம். அதை தவிர்த்து பார்த்தோம்னு சொன்னா எனக்கு வந்து Taif சம்பவம் தான் ரொம்ப கஷ்டமான நேரம் சொல்லி சொன்னாங்களா. அவ்வளவு துன்பங்கள் Taif நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே வருஷத்துல தன்னுடைய தன்னை பாதுகாத்து வளர்த்த அபிதாலிப் அவங்க வஃபாத்து, தன்னை அரவணைத்து வாழ்ந்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்து, தன் ஆதரவு வைத்து போன இந்த தாயிஃப்ல அடி வாங்கிட்டு வந்தான் நபி அவர்கள். இவ்வளவு துன்பங்களுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு இன்பத்தை கொடுத்தான். என்ன கொடுத்தான் அல்லாஹ்? மெஹராஜ் என்ற பயணத்தை கொடுத்தான் அல்லாஹ். மெஹராஜ் எதுக்கு போனாங்க நபி அவர்கள்? எதுக்கு போனாங்க மேராஜுக்கு? ஆ,
நல்லா
எதுக்கு போனாங்க? அதான்
நல்லா அழைச்சிக்கிட்டான் அவங்கள.
அல்லாஹ் கூப்பிட்டா எதுக்கு போனாங்க? போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தாங்க? போயிட்டு ஆ தொழுகை என்ற பரிசு அல்லாஹ் கொடுத்தான்.
தொழுகைய.
அப்ப இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரன், அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுக்குறானா அடுத்த இன்பத்தை கொடுப்பான்னு அர்த்தம். இப்ப நபி அவர் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு துன்பம் ச-, சகிச்சிருக்கிறாங்க பாருங்க. அவ்வளவு துன்பங்கள் கொடுத்த பிறகு அல்லாஹ் இன்பமாக தொழுகையை கொடுத்தான், பரிசா கொடுத்தான், அல்லாஹ் பார்க்கின்ற பாக்கியத்தை கொடுத்தான்.
அப்ப துன்பங்கள் எல்லாம் அல்லாஹ் கொடுக்குறான்னு சொன்னா, சோதனை தரான்னு சொன்னா, ஒண்ணு நம்ம நம்மள அல்லாஹ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது இதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய இன்பம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ரெண்டு தான் காரணமா இருக்கும். தாயிஃபுடைய படிப்புனா இதுதான். எவ்வளவு துன்பங்கள் நம்ம பட்டாலும் நபியை போன்று பொறுமையா இருக்கணும். நபியை போன்று இல்லாவிட்டாலும் கொஞ்சம் ட்ரையாவது பண்ணணும். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசல் நம்ம போக போறோம். இப்ப ஏன் அந்த பள்ளிக்கு போறோம்னு சொன்னா சஹாபி ஃபஸ்ட் யாரும் வணங்கிக்கணும். அந்த பள்ளிக்கு போயிட்டு இன்ஷா அல்லாஹ் லொஹர் தொழுதுட்டு திரும்பி பஸ்ஸுக்கு வந்துடுங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் இன்ஷா அல்லாஹ். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு யாரு அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
சைடில் சைடில் சைடில்
அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்ல ஒருத்தர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை தஹஜ்ஜத் தொழுகைக்கு எஞ்சிருக்கிறாங்க. தொழுகைக்கு எஞ்சி பாத்ரூம் போகும் பொழுது ரசூலுல்லாஹ் வருவாங்கன்னு தெரிஞ்சு அங்க தண்ணி வைக்கப்பட்டிருக்கின்றது. ரசூல் அதை பயன்படுத்தி வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா ஒழு செய்யாம தண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க யார் வச்சாங்கன்னு நபிக்கு தெரியல. அப்புறம் தான் செய்தி கேள்விப்படுறாங்க, இப்னு அப்பாஸ் அப்படின்னு வச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்படுறாங்க. இப்ப நபி கேட்ட துவா, அல்லாஹும்ம யுஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இந்த நபரை, இந்த குழந்தைய, அப்ப ஒன்பது வயசு சஹாபிக்கு, இந்த நபரை யா அல்லாஹ் மார்க்க ஞானியாக்குவாய் துவா கேட்டார். சஹாபாக்கள் பெரும் பெரும் சஹாபாக்கள் இருந்த பொழுதும் அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூல் வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் ஆட்சி காலமா இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலமா இருக்கட்டும், எல்லா சஹாபாக்கள் ஆட்சி காலமாக இருந்தாலும் கூட சட்ட ஆலோசனை எடுக்கின்ற பொழுது சஹாபியை கூப்பிடுவாங்க. சின்ன வயசு சஹாபியா இருந்தாலும் கூட மார்க்க தெளிவும் ஞானம் அதிகமான சஹாபிட்ட, அவ்வளவு தெளிவான சஹாபி. தப்சீர் குரானுக்கு விளக்கம் எழுதுகின்ற தப்சீர் கலையினுடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற ஒரு சஹாபி தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இவங்க மக்கால இருந்தவங்க. ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபி கூட மதீனாவுக்கு வந்துடுறாங்க. தாயிஃபுக்கு ஏன் வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இதே கேள்வியை சஹாபிட்ட கேட்டாங்க. நீங்க ஏன் Taif வந்தீங்கன்னு கேட்டாங்க. சஹாபி சொன்ன வார்த்தை மனம் யோசிக்க வேண்டிய வார்த்தை என்னன்னா, எப்படி மதீனாவிலேயும் ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஒரு பள்ளி தெரியுதா பச்சை கலர்ல?
ம் தெரியுது
ஸ்ட்ரைட்டா பாருங்க, தெரியுதா?
தெரியுது தெரியுது.
தெரியுது.
அதான் மஸ்ஜிதே கிசாஸ். யாரையாவது கொலை பண்ணிட்டாங்கன்னா பழி தீர்க்க இங்கதான் வருவாங்க. ஸ்ட்ரைட்டா இருக்கு பாருங்க, பச்சை கலர் டூம். सामने है नहीं ग्रीन ग्रीन डूम दिखते ना, उर्दू वाला सुन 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 ले खबर। ये है मस्जिद किसास।
சாமே ஹே நீ ரைட் சைடு ஆத்தேனா வாங்க,
அபி அவங்க.
ரைட் சைடு தேக்கோ. அப்ப இதே கேள்வியை சஹாபி கேட்குறாங்க. சஹாபி சொன்ன வார்த்தை இதுதான், என்னன்னா எப்படி மக்காவிலேயும் மதீனாவிலேயும் ஒரு தொழுகைக்கு ஒரு நன்மைக்கு ஆயிரம் நன்மை இருக்கின்றதோ, லட்சம் நன்மை இருக்கின்றதோ, அதே போன்றுதான் மக்காவிலேயும் மதீனாவிலும் செய்கின்ற பாவத்திற்கும் கூலி அந்த அளவு இருக்குமா.
சுபா.
ஒரு பாவத்திற்கு பத்து லட்சம் பாவம் எழுதப்படும். யோசிச்சுக்கோங்க. அப்ப நன்மைக்கு எப்படி பல மடங்கு நன்மை கிடைக்கின்றதோ பாவத்திற்கு கூட அந்த மாதிரி இருக்கும். எனவே தான் சஹாபி பயந்து வந்துட்டாங்களா தாய். யோசிச்சு பாருங்க, நம்ம அங்கதான் இருக்கிறோம், திட்டுறோம், போறோம், வார்த்தையை விடுறோம் அவசரப்பட்டு. விடுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நல்ல வார்த்தையா இருந்தா நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு ஒரு கூலி கிடைக்கும். கெட்ட வார்த்தையா அதே கூலியும் கிடைக்கும். சஹாபி அப்பயே பாருங்க பயந்து இங்க வந்துட்டாங்க. அவ்வளோ பேணிக்கான சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வாழ்ந்த வீடு, அவங்க அடக்கஸ்தலம் எல்லாம் பக்கத்துல தான் இருக்கு. ஆண்கள் தொழுது சீக்கிரம் வாங்க, சலாம் சொல்லி கிளம்பிடலாம் இன்ஷா அல்லாஹ். அவங்க வாழ்ந்த வீடுலாம் இப்போ ஃபுல்லாக காம்பவுண்டை போட்டு மூடி வச்சுட்டான். பஸ்ஸில் போனால் நம்ம எங்கேயாவது உட்காந்த மாதிரி தெரியும் நமக்கு இன்ஷா அல்லாஹ். யூஸ் பண்ண கிணறு அவங்களோட வீடும் தெரியும். லொஹோர் தொழுதுட்டு சீக்கிரம் வாங்க, சாப்பிட்டு கிளம்பிட வேண்டியதுதான் இன்ஷா அல்லாஹ்.
பெண்கள் அவங்க இதில் உட்காந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் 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 உட்காந்து.
என்னம்மா? ஆ பள்ளி இருக்கு உள்ள பெண்களுக்கும், பெண்களுக்கும் உள்ள பள்ளி இருக்கு இன்ஷா அல்லாஹ்.
சரி சரி.
பெண்களும் வந்துடும். நீங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆகுறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இடத்த பார்த்துட்டு போகலாம். நம்ம ஒரு இடத்துக்கே லேட் பண்ணானா மற்ற இடம்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடும். இந்த சஹாபி ஏற்படுத்திய மதரசாவும் இன்னும் இயங்கிட்டு இருக்கீங்க. போகும்போது சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சில விஷயங்கள் பேச பேச வேண்டியது இருக்கு, போகும்போது சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
ம்.
எங்க பள்ளி?